ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து ஏழாம் திருமொழி. இது ஆறாவது பாசுரம். ஆயிரம் குன்றம் சென்று தொக்கணைய அடல்புரை எழில் திகழ் திரள் தோள் ஆயிரம் துணிய அடல் மழுப்பற்றி மற்றவன் அகல் விசும்பணைய ஆயிரம் பெயரால் அமரர் சென்றிறைஞ்ச அரிதுயல் அலைகடல் நடுவே ஆயிரம் சுடர்வாய் அரவணை துயின்றான் அரங்கமாநகர் அமர்ந்தானே. ஆயிரம் குன்றம் சென்று தொக்கணைய அடல்புரை எழில் திகழ் திரள் தோள் ஆயிரம் துணைய அடல் மழுப்பற்றி மற்றவன் அகல் விசும்பு அணைய ஆயிரம் பெயரால் அமரர் சென்றிறைஞ்ச அருதுயில் அலைகடல் நடுவே ஆயிரம் சுடர்வாய் அரவணை துயின்றான் அரங்கமாநகர் அமர்ந்தானே. இந்த பாசுரத்தில் முதல் பகுதியில் கார்த்திய வீர்யார்ஜுனனை பற்றி சொல்கிற. கார்த்த வீர்யார்ஜுனன் அவன் வந்து ஒரு தடவை வனத்தில் இருக்கிற போது பரா பரசுராமனோட அப்பாவான ஜமதக்னியினுடைய ஆசிரமத்தில் விருந்து உண்டான். அவர் கொடுத்தார். ஆனால் திரும்பி வரபோது அவன் பார்த்தான், அவர் ஆசிரமத்தில் இருக்கிற காமதேனு தான் இவனுக்கு இத்தகைய சிறந்த விருந்தை அளித்ததுன்னு தெரிஞ்சு கொண்டு அந்த பசுவை அவன் அபகரித்து சென்று விட்டான். இதனால் கோபமடைந்த பரசுராமர் அவனை அழிக்கிறார். இதுதான் மேலே இருக்கிற போர்ஷன். இந்த இந்த புராணம் இங்கே இல்லை. கார்த்த வீரியார்ஜுனனை பற்றி இதெல்லாம் சொல்கிறார். ஆயிரம் குன்று சென்று தொக்கணைய, ஆயிரம் மலைகள் ஒன்றால் சேர்ந்து இருந்தால் போல. அடல்புரை எழில் திகழ் திரள் தோள், அடல்புரைனா சண்டை போடுவதற்கு தயாராக இருக்கிற அழகான திரண்ட தோள்கள் அவனுக்கு இருக்கு. ஆயிரம் குன்றம் சென்று தொக்கணைய அடல்புரை எழில் திகழ் திரள் தோள் ஆயிரம் துணிய, அவனுடைய ஆயிரம் தோள் அவ்வாறாக இருக்கிற ஆயிரம் தோள்களையும் துணிய வெட்டி போட அடல் மழுப்பற்றி, அடல் மழுப்பற்றி கூர்மையான மழுவாயுதத்தை பற்றி கொண்டு மற்றவன் அகல் விசும்பு அணைய, மற்றவன்னா அந்த கார்த்த வீர் கார்த்த வீரியார்ஜுனன் வீரசொர்க்கம் அடையும்படியாக செய்த பரசுராமன் அணைய, இது ஒரு தனி காரியமாச்சு. ஆயிரம் குன்றம் சென்று தொக்கணைய அடல்புரை எழில் திகழ் திரள் தோள் ஆயிரந்துணிய அடல் மழுப்பற்றி மற்றவன் அகல் விசும்பு அணைய. அகல் விசும்புன்னா வீரசொர்க்கத்தை அடையும்படியாகச் செய்த அந்த பரசுராமன். அவன் ஆயிரம் பெயரால் அமரர் சென்றிரஞ்ச, பெருமானுடைய ஆயிரம் திருநாமங்களை சொல்லி அமரர்கள் சென்று துதிக்க அருதுயில் அலைகடல் நடுவே. அரிதுயில்னா முன்னாடி சொன்னேன், ஞான யோக நித்ரையில் இருக்கிறான் சுவாமி. நித்ரையில் இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் அவனுக்கு எல்லாம் தெரியும் நடக்கிறதெல்லாம். அதனால்தான் அருதுயில் அலைகடல் நடுவே, அலைகள் நடுவே அருதுயில் இருக்கிற அவன் எங்கே எங்கே பயின்று எங்கே துயில் கொண்டிருக்கிறான்? ஆயிரம் சுடர்வாய், ஆயிரம் படங்களை உடைய அரவணை துயின்றான். அந்த அரவணையில் துயின்று கொண்டிருக்கிறான். அப்படிப்பட்டவன் அரங்கமாநகர் அமர்ந்தானே. ஆயிரம் பெயரால் அமரர் சென்று இறைஞ்ச அருதுயில் அலைகடல் நடுவே ஆயிரம் சுடர்வாய் அரவணை துயின்றான் அரங்கமாநகர் அமர்ந்தானே. இதான் பாசுரம். பாசுரம் முழுசாக படிக்கலாம்னு நினைக்கிறேன். ஆயிரம் குன்றம் சென்று தொக்கணைய அடல்புரை எழில் திகழ் திரள் தோள் ஆயிரம் துணிய அடல் மழுப்பற்றி மற்றவன் அகல் விசும்பு அணைய ஆயிரம் பெயரால் அமரர் சென்றிரஞ்ச அரிதுயில் அலைகடல் நடுவே ஆயிரம் சுடர்வாய் அரவணை துயின்றான் அரங்கமாநகர் அமர்ந்தானே. இந்த பாசுரத்தில் எல்லா வரியும் ஆயிரத்துலேருந்து ஆரம்பிக்கிறது, அது ஒன்று கவனிங்க. முதல்ல ஆயிரம் குன்றம், அதுக்கப்புறம் தோள் ஆயிரம், அதுக்கப்புறம் ஆயிரம் பெயர், அதுக்கப்புறம் ஆயிரம் ஆயிரம் சுடர்வாய் அப்படின்னு இந்த பாசுரம் அமைஞ்சிருக்கு. இதையும் கவனிச்சுக்கோங்க. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.